சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எங்கு அவமானப்பட்டாயோ, எந்த இடத்தில் தலை குனிந்து நின்றாயோ, அதே இடத்தில் உன் வெற்றியை குடித்து தலை நிமிர்ந்து நிற்பது தான் உனக்கு உண்மையான வெற்றியாகும். இன்று உனக்கு நடந்த அவமானங்களை நீ அவமானங்களாக எடுத்துக்கொள்ளாதே. உன் மனம் கபடமற்றது. உனக்கு தெரியும் உன்னை யார் ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்விலிருந்து எப்பொழுதும் தள்ளியே வை. எதை வேண்டுமானாலும் நாம் சகித்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் யாராலையும் பொறுத்து கொள்ள முடியாது. நீ எதையும் யாரிடமும் வெளிக்காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து உன் நிம்மதிதான். உன்னை மதிக்காமல் இருப்பதற்காக நீ அதை உபயோகப்படுத்த வேண்டாம். நீ கண்ணீர் வடிக்காதே. இன்று உனக்கு ஏற்பட்ட மனதில் காயம் அது எனக்கு ஏற்பட்டதாகும். அதை நானே பதிலளித்துக் கொள்கிறேன். நான் என்ன செய்தேன்? ஏன் என்னை மட்டும் இப்படி காயப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள்? மற்றவர்கள் செய்யும் பாவம் துரோகம் அனைத்தும் ஏன் யாருக்கும் தெரியவில்லை என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அனைவரும் என்னையே குற்றவாளியாக பார்ப்பது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது என்று நீ கண்ணீர் விட்டு கொண்டும் இருக்கிறாய். எது உண்மை என்று அவர்களுக்கு புரியாதா? ஏன் அவர்களுக்கு தெரியவில்லை என்று நீ உணர்கின்றாய். இதையெல்லாம் அவர்கள் அனுபவித்துதான் புரிந்து கொள்வார்கள். அவர்களையே நினைத்து கொண்டு நீ வருந்தாதே. இது உன் வாழ்க்கை, இது நீதான் வாழ வேண்டும். மற்றவர்களுக்காக நீ உதவி செய். அவர்களின் நிலையை எண்ணி நீ வருந்து. அவர்களுக்காக நீ பிரார்த்தனை செய். இவை அனைத்தும் நீ அவர்களுக்காக செய். ஆனால் இது உன் வாழ்க்கை, உன் மூச்சு. நீதான் இந்த மூச்சை விட வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். உனக்கு துணையாக நான் இருந்து கொண்டு இருக்கையில் நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம் குழந்தையே. உனக்கான வெற்றி தீபத்தை நான் ஏற்றப் போகிறேன். எப்பொழுது உன்னை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று உன் மனம் அறிகிறதோ அப்பொழுதே அவர்களை விட்டு நீ விலகியே ஆக வேண்டும். பின்பும் நீ அவர்களிடம் அன்பு செலுத்தி கொண்டே இருந்தாயானால் அந்த அன்பு வீணாகி போய்விடும். உன்னை எத்தனை பேர் கஷ்டப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அந்த இடத்தில் நீ அமைதியாக இருந்துவிடு. உனக்காக அந்த இடத்தில் உன் சாயப்பாவாகிய நான் பேசுவேன். உன் வாழ்க்கையில் நீ அவமானப்படுத்தப்பட்ட இடங்களை உன் மனதில் நீ நிறைத்தால் இன்று உன் கண்களில் கண்ணீர் வரும் அல்லவா? நீ கவலைப்படாதே, கண்ணீர் சிந்தாதே. உன் இருதயத்தில் உன் சாயப்பாவாகிய நான் இருக்கிறேன். நீ அழுவதையும் நீ துடைப்பதையும் நான் அறிவேன். நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் உனக்கு ஒரு வாழ்க்கை பாடமாக அமையட்டும். உன்னை விட்டு நான் எங்கும் செல்லாமல் உன்னோடே உன் சாயப்பா நான் இருந்தேன். எதற்காகவும் வருத்தப்படாமல் இப்படி இருக்கும் நபரிடம் இருந்து நீ எப்பொழுதும் விலகி இருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லது. உன்னோடு நான் இருக்கையில் நீ எதற்காகவும் அஞ்சி கவலைப்படாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.